குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பிறப்பிடமும் பூர்வீகமும் தொடர்கிறது. இன்றும் பல கட்டிடங்களை நாம் காண முடிகிறது. ராமானந்த சாங்காரியின் பாழடைந்த கோவில், பக்கீர் தத்தரின் சிதிலமான ராச மேடை, புதர் மண்டி கிடக்கும் செங்கற் குவியல்கள், ஆங்காங்கே கவனிப்பாரற்று கிடக்கும் கோயில்கள் ஆகியவை ஒரு காலத்தில் இந்த கிராமம் செழிப்பாக இருந்ததற்கு சான்று கூறி நிற்கின்றன. கிராமத்தின் வடமேற்கிலும் வடகிழக்கிலும் புதீமோரல், பூதிர்கால் என்ற இரு சுடுகாடுகள் உள்ளன. புதிர்காலுக்கு மேற்கில் பொது மேய்ச்சலிடமும் மாணிக் ராஜா ஏற்படுத்திய மாந்தோப்பும் உள்ளது. ஆமோதர் எனப்படும் சிற்றாறும் அங்கே பாய்கிறது. புதிர்கால் ஆறு தெற்காக பாய்ந்து இந்த கிராமத்திற்கு அருகில் ஆமோதர் ஆற்றுடன் கலக்கிறது. காமார்புகூருக்கு வடக்கில் ஒரு மைல் தொலைவில் பூச்சுபோ என்னும் கிராமம் உள்ளது. மாணிச்சந்திரா பந்தியோ பாத்யாயர் எனப்படும் பெரும் செல்வந்தர் இங்கு வாழ்ந்து வந்தார். பக்கத்து கிராம மக்கள் பொதுவாக இவரை மாணிக் ராஜா என்றே அழைத்தனர். ஏற்கனவே குறிப்பிட்ட மாந்தோப்பை தவிர சுகாசாயர், ஹதிசாயர் போன்ற குளங்கள் முதலான பல இடங்கள் இன்றும் அவரை நமக்கு நினைவூட்டுகின்றன. அவ்வப்போது சுமார் ஒரு லட்சம் பிராமணர்கள் ஒரே நேரத்தில் அவரது அரண்மனையில் உணவளிக்க பெற்றனர் என இந்த பகுதி மக்கள் கூறினர். ஆறு. பூர்போவை சேர்ந்த மாணிக் ராஜா. காமார்புகூருக்கு தென்கிழக்கில் மந்தரன் என்னும் கிராமம் உள்ளது. கிராம மக்களை எதிரிகளின் தாக்குதலிலிருந்து காப்பாற்றுவதற்காக பிறர் ஊடுருவ முடியாத கோட்டை ஒன்று அங்கே உள்ளது. அருகில் பாய்ந்த ஆமோதர் ஆறு இந்த கோட்டைக்கு அகழியாக அமைந்திருந்தது. ஏழு. மந்த்ரான் கோட்டை. இந்த கோட்டையின் நுழைவாயில், கோபுரம், அகழி மற்றும் அருகிலுள்ள சைலேஸ்வரர் சிவன் கோவில் இவை எல்லாம் சிதிலமான நிலையில் இன்றும் காணப்படுகின்றன. பதான் ஆட்சியின் போது இந்த பகுதி பெற்றிருந்த சிறப்பை இவை காட்டுகின்றன. எட்டு. உஜாலா எனப்படும் பெரிய குளம்.
முகல்மாரி என்னும் போர்க்களம். மந்தரன் கோட்டையில் அருகில் பர்த்வானுக்கு செல்லும் சாலை உள்ளது. சாலையின் இருபுறத்திலும் பெரிய குளங்கள் பல உள்ளன. அவற்றில் மிக பெரியது கோட்டைக்கு வடக்கே பதினெட்டு மைல் தொலைவில் உள்ள உசலான் என்னும் இடத்தில் உள்ளது. இந்த பாதையில் பாழடைந்த யானை லாயம் ஒன்று உள்ளது. எனவே இந்த பாதையை போர்க்காலத்தில் பயன்படுத்தினர் என்றும் ஊகிக்க முடிகிறது. அருகிலுள்ள மொகல்மாரி என்னும் போர்க்களம் இதனை உறுதி செய்கிறது. காமார்புகூருக்கு மேற்கே இரண்டு மைல் தொலைவில் சாத்பேரே, நாராயணபூர், தேரே என்னும் மூன்று கிராமங்கள் அருகருகே அமைந்துள்ளன. ஒன்பது. தேரே கிராமத்தை சேர்ந்த ஜமீன்தார் ராமானந்த ராய். தேரையில் உள்ள குளம், அதற்கு அருகிலுள்ள கோவில் போன்ற பலவற்றிலிருந்து இந்த கிராமங்களில் பண்டைய செழிப்பை அறியலாம். நாம் கூறுகின்ற காலத்தில் இந்த மூன்று கிராமங்களும் பல்வேறு ஜமீன்தார்களின் ஆதிக்கத்தில் இருந்தன. ஜமீன்தாரான ராமானந்த ராய் சாத்பேரே கிராமத்தில் வசித்து வந்தார். சுமாரான செல்வம் படைத்த இந்த ஜமீன்தார் தனது ஜாமீனில் வாழ்ந்தவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தி வந்தார். யாரிடமாவது அவர் கோபம் கொண்டுவிட்டால் அவரது எல்லா உடைமைகளையும் பறித்து கொள்ள தயங்க மாட்டார். அவரது சந்ததிகளுள் ஒருவர் கூட உயிர் வாழவில்லை. ஏழைகளுக்கு இழைத்த அநீதிகளின் காரணமாகத்தான் அவருக்கு சந்ததி இல்லாமல் போய்விட்டது என்றே அனைவரும் கூறினர். அவரது மறைவுக்கு பிறகு அவரது ஜமீனும் சொத்தும் பிறர் வசம் சென்றுவிட்டன. தேரை கிராமத்தின் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சீலமுள்ள பரம்பரையில் தோன்றிய ஓர் அந்தணர் குடும்பம் வசித்து வந்தது. ஓரளவே வருமானம் உள்ள அவர்கள் நல் ஆச்சாரங்களை தவறாமல் கடைபிடித்து வந்தனர். ஸ்ரீ ராமச்சந்திரர் மூர்த்தியை அவர்கள் வழிபட்டு வந்தனர். அங்குள்ள சிவன் கோவிலுக்கும் அருகிலுள்ள சட்டுஞ்சே குளமும் அவர்களை நினைவூட்டும் வகையில் இன்றும் உள்ளன. இந்த குடும்பத்தை சேர்ந்த மாணிக்ராம் சட்டோபாத்யாருக்கு மூன்று மகன்களும் ஒரு மகளும் இருந்தனர். அவர்களுள் மூத்தவரான ஷதிராம் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி அஞ்சாம் ஆண்டில் பிறந்தார். அவருக்கு பின் ராம்சிலா என்னும் மகளும் நிதிராம், சுனேராம் என்னும் மகன்களும் பிறந்தனர். பத்து. தேரேயை சேர்ந்த மாணிக்ராம் சட்டோபாத்யாயர்.
பொருள் ஈட்டுவதற்கு உதவுகின்ற கல்வியை சதிராம் கற்றிருந்தாரா என்பது தெரியவில்லை. ஆனால் ஓர் உத்தம அந்தணரிடம் இருக்க வேண்டிய நற்குணங்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்ற உண்மையில் ஈடுபாடு, திருப்தி, மன்னிக்கும் தன்மை, தியாகம் போன்ற அருட்குணங்கள் பலவற்றை கடவுள் அவருக்கு அளித்திருந்தார். அவர் உயரமானவர், நல்ல பலசாலி, அழகானவர். தமது குடும்பத்தினரால் பல தலைமுறைகளாக வழிபடப்பட்டு வந்த ஸ்ரீ ராமச்சந்திரரிடம் சத்ரிராமுக்கு அளவு கடந்த பக்தி இருந்தது. அன்றாட கடமைகளுடன் தினமும் சந்தியாவந்தனம் செய்த பிறகு தாமே மலர் கொய்து வந்து ஸ்ரீ ரகுவீரரை பூஜிப்பார். பூஜை நிறைவுறவும் வரை எதுவும் உட்கொள்ள மாட்டார். பதினொன்று. மாணிக்ராமின் புதல்வர் சத்திராம். தாழ்ந்த குலத்தாரிடமிருந்து எந்த வெகுமதியும் பெறமாட்டார். மகன்களின் திருமணத்தின் போது வரதட்சணை வாங்குகின்ற அந்தணர்களின் கையிலிருந்து தண்ணீர் கூட பருகமாட்டார். அவரது ஆச்சார சீலத்திற்காக மக்கள் அவரை மிகவும் மதித்து போற்றினர். தந்தையின் மறைவிற்கு பிறகு சத்திராம் பரம்பரை சொத்தை பராமரிக்கலானார். தார்மீக வழியிலிருந்தும் சிறிதும் பிறழாமல் தம்மால் முடிந்தவரை கடமைகளை ஆற்றி வந்தார். அவரது மனைவி இளமையிலேயே இறந்துவிட்டார். எனவே தமது இருபத்தி ஐந்தாம் வயதில் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். மணமக்களின் பெயர் சந்திரமணி. குடும்பத்தினர் அவளை சந்திரா என அழைத்தனர். சாராடி மாயப்பூர் என்னும் கிராமத்தைச் சேர்ந்தவள் சந்திரா. எளிமையும் அழகும் அவளிடம் இயல்பாக அமைந்திருந்தனர். சத்ரிராமின் மனைவி சந்திரமணி தேவி. பக்தி, சாது சேவையில் ஈடுபாடு, ஆழ்ந்த ஆன்மீக பற்று இவற்றுடன் அன்பும் பாசமும் நிறைந்த ஓர் இல்லத் தலைவியாகவும் விளங்கினாள் அவள். அரிய இந்த பண்புகள் நிறைந்த அவள் எல்லோருடைய அன்புக்கும் பாத்திரமானதில் வியப்பேதும் இல்லைதான். சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்த சந்திரமணியின் திருமணம் எட்டாம் வயதில் நடைபெற்றது. சத்ரிராம் சந்திரமணி தம்பதியரின் மூத்த புதல்வனான ராம்குமார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்ததாக கூறுகின்றனர். ஐந்து வருடங்களுக்கு பிறகு காத்யாயனி என்ற மகளும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறில் ராமேஸ்வரர் என்ற மகனும் பிறந்தனர். தொடரும். நன்றி, வணக்கம்.